இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த மாணவிக்கு நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்வுக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த சம்பவம் நடந்து பத்து நாட்களுக்கு பிறகு பல அதிர்ச்சியான உண்மைகள் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த மோசமான சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த gnanasekaran உட்பட பல முக்கிய புள்ளிகளும் இதில் சிக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் மிக பெரும் அளவிலான அதிர்ச்சியான உண்மைகளும் இந்த gnanasekaran பற்றிய பின்புலமும் இந்த gnanasekaran யாரு, அந்த fir வெளியானது எப்படி அப்படின்னுட்டு இந்த விவகாரம் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத பல அதிர்ச்சியான அதிர வைக்கும் பல உண்மைகளை இந்த வீடியோவில் நாம தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஒரு மாணவி ஒருவர் பார்த்தீங்கன்னா இரவு உணவு சாப்பிட்ட பிறகு மாணவர் ஒருவருடன் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த அடையாளம் தெரியாத ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அந்த நபர்களை, அதாவது அங்கிருந்தவங்களை அச்சுறுத்தி இருக்காங்க. அதன் பிறகு அந்த பெண்ணினுடைய நண்பரை அங்கிருந்து விரட்டிட்டு அந்த பெண்ணிடம் பார்த்தீங்கன்னா மோசமாக நடந்திருக்காங்க. இது சம்பந்தமாக கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல மறுநாள் காலையில பாதிக்கப்பட்ட அந்த மாணவி புகார் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. மாணவி அளித்த புகாரின் பேர்ல அந்த நேரத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செல்போன் டவரில் பதிவான எண்களை வைத்து முதல்ல போலீசார் விசாரணையை நடத்தியிருக்காங்க. அதன் அடிப்படையில அந்த பெண்ணிடம் யார் இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா அங்க அடையாளத்திற்காக காட்டியிருக்காங்க. மாணவியும் அந்த நபரை அப்போது அடையாளம் காட்டியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்ட அந்த நபர்தான் முப்பத்தி ஏழு வயதான அந்த gnanasekaran. அந்த gnanasekaran பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில், அதாவது அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில நடைபாதையில் பிரியாணி கடை வைத்து வியாபாரம் செய்து வருபவர் அப்படின்றத காவல்துறையினர் கண்டுபிடித்தாங்க. அதன் பிறகு சைதாப்பேட்டை மாஜிஸ்திரேட் முன்னிலையில gnanasekaran ஆஜர்படுத்தப்பட்டு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல்ல எடுக்கப்பட்டிருந்தார். அதன் பின்பு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா காலையில மாணவி அளித்த புகார் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை பொதுவெளியில வெளியானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இப்படி ஒரு மோசமான சம்பவத்தின் fir வெளியில வெளியானது அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியான விஷயம்னு தான் சொல்லணும். அதாவது மாணவிக்கு நடந்த அந்த அசம்பாவிதங்கள் பற்றிய விரிவான தகவல்கள் மட்டுமில்லாம அந்த மாணவியினுடைய பெயர், அலைபேசி எண், படிக்கும் பாடப்பிரிவு, முகவரி உள்ளிட்ட அனைத்து தகவல்களுமே அதில் இடம்பெற்றிருந்தது அப்படின்றது தான் மிக பெரும் அதிர்ச்சியான விஷயமே. சில தொலைக்காட்சி நிறுவனங்கள் அந்த பெண்ணினுடைய தனிப்பட்ட விவரங்களை தவிர்த்து எந்தெந்த பிரிவுகளில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்ற தகவல்கள் அடங்கிய எஃப்ஐஆரை மட்டுமே ஒளிபரப்பின. ஆனா இப்படி ஒரு மோசமான சம்பவத்துக்கு ஆளான பெண்களினுடைய பெயரோ முகவரியோ புகைப்படமோ உள்ளிட்ட எந்த தனிப்பட்ட தகவல்களையும் யாரும் பொதுவெளியில வெளியிடக்கூடாது அப்படின்றது தான் சட்டம். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசியல் களத்துல இந்த விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. அரசாங்கம், அதாவது அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை சரியில்லாததால தான் இப்படி தகவல் அறிக்கை, முதல் தகவல் அறிக்கை வெளியானது அப்படின்னுட்டு எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் குற்றம் சாட்ட ஆரம்பிச்சாங்க. குறிப்பா fir வெளியானது தொடர்பாக விசாரணை நடத்துமாறு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தேசிய மகளிர் ஆணையத்திற்கு கடிதம் ஒன்றையும் எழுதியிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருந்தார்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை முடக்க வேண்டும் என்று அரசு முயலவே இல்லை. அந்த பெண் ரொம்ப துணிச்சலோட முன் வந்து அரசு மீது நம்பிக்கை வைத்துதான் புகார் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில தான் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது அப்படின்னு அமைச்சர் ரகுபதி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி fir வெளியானதற்கு தொழில்நுட்ப கோளாறு காரணமா இருக்கலாம், அது தொடர்பான விசாரணை தற்போது நடைபெற்று வருது அப்படின்னுட்டு சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்களும் தெரிவித்திருந்தாரு. இதனிடையே இந்த விவகாரத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் கேட்டு தமிழ்நாடு காவல்துறைக்கு தேசிய மகளிர் ஆணையம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று நோட்டீஸ் ஒன்றையும் அனுப்பியிருந்தாங்க. அதோடு உண்மை கண்டறியும் குழு ஒன்றும் தற்போது அமைக்கப்பட்டிருக்கின்றது. சரி, இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்துடுச்சு, யார் அந்த gnanasekaran அப்படின்னுட்டு அலசி ஆராயும் போது சில முக்கிய கட்சிகளின் பிரமுகர்களுடைய பெயர்களும் அடிபட்டதுதான் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த gnanasekaran துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடன் எடுத்துக்கொண்டதாக சொல்லப்படும் பழைய புகைப்படம் ஒன்றும் இந்த சம்பவத்திற்கு பிறகு பெரும் அளவில் வைரலானது.
இது குறித்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு நடந்த இந்த மோசமான சம்பவத்துல கைதான gnanasekaran திமுகவில் அடிப்படை உறுப்பினராக கூட இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம gnanasekaran திமுக நிர்வாகி என்று பரப்பப்படும் தகவல் பொய்யானது அப்படின்னுட்டும் ரகுபதி சொன்னதோட மட்டுமல்லாம, பொதுவாகவே மக்கள் அமைச்சர்களை சந்திப்பதை தடுக்க முடியாது, துணை முதல்வர் அமைச்சர்கள் ஆகியோருடன் மக்கள் நின்று புகைப்படம் எடுப்பது சகஜம்தான், அந்த மாதிரி தான் இந்த சம்பவமும் இந்த புகைப்படமும் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லி இருப்பதோட, தமிழ்நாடு முதல்வருக்கோ திமுக அரசுக்கோ இந்த வழக்கை மறைப்பதற்கான அவசியம் இல்லை. அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய இந்த வழக்கு பொள்ளாச்சி வழக்கை போல இல்லாம தவறு செய்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ரகுபதி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதாவது பொள்ளாச்சி சம்பவம் போல இல்லாம இதுல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு அவர் சொன்னது பொள்ளாச்சி வழக்கில் ஏதோ மறைக்கப்படுகின்றதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. சரி, டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல புகைப்படம் ஒன்றை பகிர்ந்த தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், மாணவியிடம் மோசமாக நடந்து கொண்ட அந்த gnanasekaran திமுக நிர்வாகி தான் என்றும், சமீபத்துல பெஞ்சல் புயல் பணிகளின் போது அமைச்சர் மா சுப்பிரமணியுடன் நெருக்கமாக அந்த gnanasekaran இருந்த புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த புகைப்படம் தொடர்பாக மா சுப்பிரமணியன் அவர்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் திமுகவை சேர்ந்தவர் அப்படின்றத மறைக்கதான் இத்தனை நாட்களாக பொய் நாடகத்தை திமுக ஆடிக்கொண்டிருக்கின்றது. திமுக அரசு இப்படி பொய் சொல்லி மக்களை ஏமாற்றலாமா? திமுகவை சேர்ந்தவர்களுக்காக மட்டும்தான் இந்த ஆட்சி நடக்குதா? முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய சகோதரிக்கு நீதி வாங்கி கொடுப்பதை விட திமுகவினர் தான் முக்கியமா போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரியும் அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருப்பது, இந்த விவகாரத்துக்கு பின்னாடி அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட இந்த தகவலுக்கு பின்னாடி பல முக்கிய புள்ளிகள் இதுல சிக்கி இருப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பா டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, ஒரு குற்றவாளி எந்த கட்சியில் இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, அந்த நபர் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னுட்டு உறுதி கொடுத்திருந்தாரு. சமூக ஊடகங்கள்ல fir வெளியானது பற்றி அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, இத்தகைய வழக்குகள்ல முதல் தகவல் அறிக்கை வெளியிடக்கூடாது என்றும் அது தவறு என்று சொல்லியிருந்தாரு. அது தொடர்பாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவோ காவல் ஆணையர் சொல்லியிருப்பதோட தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னதோட fir இணையத்தில் பதிவேற்றப்பட்டதும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தகவல்கள் லாக் ஆவதில் தாமதமாகி இருக்கலாம். அந்த நேரத்துல இதை பதிவிறக்கம் செய்து சமூக ஊடகங்கள்ல வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னுட்டும் அருண் அவர்கள் சொல்லியிருந்தாரு. குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த gnanasekaran பற்றி பல அதிர்ச்சியான உண்மைகளும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இதுவரை நடைபெற்றிருக்கக்கூடிய விசாரணையில gnanasekaran அப்படின்ற ஒரு நபர் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்றது தெரிய வந்திருக்கின்றது. இந்த gnanasekaran மீது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திருட்டு உட்பட இருபது வழக்குகள் இருக்கின்றதாம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அவர் மீது எந்த ஒரு வழக்கும் பதிவாகவில்லை அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அண்ணா பல்கலைக்கழகம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இது தொடர்பாக என்ன சொல்லியிருந்தார்னா, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவாக அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகம் இருக்கின்றது. நூற்றி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பிலான இந்த வளாகத்துல எட்டு வழிகள் இருக்கின்றது. வளாகத்துல தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கேமராக்கள் இருக்கின்றது. அதில் எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது கேமராக்கள் அந்த சமயத்துல செயல்பாட்டில் இருந்தது. விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகம் தரப்பில் வழங்கப்படும் என்றும் சொல்லியிருந்தாரு. இந்த வழக்கில் மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மணி அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்ற நபர், அதாவது அந்த ஞானசேகர, செல்வாக்கு நிறைந்த அரசியல் தலைவர்களுடன் புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கின்றார். அதை சுட்டிக்காட்டி பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு. ஆனா அதையெல்லாம் ஏற்க நீதிபதிகள் மறுத்துட்டாங்க. என்ன காரணம்னா, ஒரு நிகழ்வுல நம்முடன் ஒருவர் புகைப்படம் எடுத்துக்கொள்வதை வைத்து எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது, இது பொருந்தாத வாதம் அப்படின்னுட்டு கண்டித்து இந்த சம்பவம் குறித்து மட்டும் பேசணும், அந்த புகைப்படம் எடுத்துக்கொண்டதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக ஆஜரான வழக்கறிஞர் மணி அவர்களிடம் சொல்லியிருந்தாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு இந்த வழக்கை விசாரிப்பதற்காக தற்போது மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு விசாரணை குழு ஒன்றையும் நீதிபதிகள் அமைத்திருக்காங்க. அதோடு அந்த மாணவிக்கு இடைக்கால இழப்பீடாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்குமாறு மாநில அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த விவகாரம் தமிழக அரசியல் வட்டாரத்திலையும் தமிழக மக்களிடையேயும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு விசாரணை குழுவும் தன்னுடைய விசாரணையை துவக்கி இருக்காங்க. முதலாவதாக சம்பவம் நடந்த இடத்தையும் அங்கிருந்த சிசிடிவிகளையும் நேரடியாக ஆய்வு செய்து விசாரணை நடத்தி இருக்காங்க சிறப்பு விசாரணை குழு. திருட்டு வழக்கு தொடர்பாக பள்ளிக்கரணை போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்துக்கொண்டு ஞானசேகரனை தேடி வந்ததாக சொல்லப்படும் நிலையில தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல கைது செய்யப்பட்டான். பூட்டி இருக்கக்கூடிய வீடுகளை நோட்டமிட்டு இரவில் சென்று திருடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் அப்போது பெண்களிடம் மோசமாக நடந்து கொள்வது, வீடியோ எடுத்து மிரட்டுவது அப்படின்னு பல மோசமான செயல்களையும் இந்த gnanasekaran செய்திருக்கின்றான் என்று காவல்துறையினர் கண்டுபிடித்திருக்காங்க. இந்த gnanasekaran பயன்படுத்தி வந்த செல்போனையும் சைபர் ஆய்விற்காக போலீசார் அனுப்பி வைத்ததோட அதில் அழிக்கப்பட்ட வீடியோக்களையும் ஆறு மாதத்துக்கான கால் ஹிஸ்டரி மற்றும் வாட்ஸ்அப் சாட்டிங் போன்றவற்றையும் ரெக்கவரி செய்ய போலீசார் முடிவு செய்திருக்காங்க. இந்த ஆய்வின் முடிவில் gnanasekaran வேறு யாருக்காவது இந்த வீடியோக்களை எல்லாம் அனுப்பியிருக்கானா, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கும் இந்த ஞானசேகருக்கும் மட்டும்தான் தொடர்பா அல்லது வேறு யாருக்காவது முக்கிய புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்கின்றதா அப்படின்ற பல உண்மைகளும் அப்போது தெரிய வரும். அதாவது இந்த விவகாரத்திற்கு பின்னாடி பல முக்கிய புள்ளிகள், பல பிரமுகர்கள் சிக்கி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வரும் நிலையில இந்த விசாரணையின் முடிவில் யார் யார் சிக்குவாங்க, இந்த gnanasekaran இவ்வளவு துணிகரமாக சென்று பல மோசமான சம்பவங்களை நிகழ்த்தியதற்கு பின்னால நிச்சயம் முக்கிய புள்ளிகளினுடைய உதவி இருக்கும் அப்படின்றது தான் பலருடைய சந்தேகமாக இருக்கின்றது. இந்த gnanasekaran செய்த இந்த அசம்பாவிதங்களை பற்றியும் முக்கிய பிரமுகர்களுடன் எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படங்களை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு அன்று என்ன நடந்தது, இந்த gnanasekaran யாரு, இவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் பின்புலம் என்ன அப்படின்னுட்டு இந்த விவகாரம் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத பல அதிர்ச்சியான உண்மைகளை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.